எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் 2. நீளமானது குட்டையானது. அரும்புநிலை மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவினரிடமும் 20 உறிஞ்சி குழல்களை கொடுக்கணும். ஆசிரியர் தொடங்கலாம் என்று கூறியதும் ஒவ்வொரு குழுவினரும் உறிஞ்சி குழல்களை ஒன்றோடு ஒன்று இணைக்க தொடங்கணும். ஒரு நிமிடத்திற்கு பிறகு எந்த குழு அதிக நீளத்திற்கு உறிஞ்சு குழல்களை இணைத்துள்ளதோ அந்த குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும். காகிதத்தை ஒரு பென்சில் மீது சுற்றியும் உறிஞ்சு குழல் தயாரிக்கலாம் என்பது குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. உயரமானது குட்டையானது. மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவினருக்கும் 20 காகித குவளைகள் வீதம் கொடுத்து கோபுரம் போல அமைக்க செய்யணும். எந்த குழுவின் குவளைகள் கோபுரம் உயரமாக உள்ளதோ அந்த குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும்.